இதுக்கு பேர் உசினி கிராந்தி அறுபத்தி நாலு வகையான காய்ச்சலாம் இது வந்து மூணு மணி நேரத்தில் கஷாயமாக வச்சு குடித்தா சரியாயிடும் எவ்வளோ பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் பன்றி காய்ச்சல் டெங்கு காய்ச்சலுங்கிற புழு காய்ச்சலுங்கிறாங்கல்ல அந்த காய்ச்சலே சரியாயிடும் நாங்கள் கொடுத்துருக்கோம் நிறைய நன்மைகள் பட்டிருக்காங்க நிறைய மக்கள் இதை வந்து கஷாய வச்சு காய்ச்சி குடிச்சோம்னா மூணு மணி நேரத்துக்குள்ள காய்ச்சல் சரியாயிடும் காய்ச்சல் இருக்காது எவ்வளோ பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் அது சரியாயிடும் சரியாயிடும் காட்டுக்கோட்டை எனக்கு சரிக்கு பெரிய காட்டுக்கோட்டை காட்டுக்கோட்டை இது என்னென்னா அந்த அந்த கொழுந்த ஒடிச்சீங்கன்னா பால் வரும் சரிங்க அந்த பாலை வந்து வாய் உள்ளவங்க அந்த பால் எடுத்து வாயில கொப்பிடிச்சிட்டாங்கன்னா மூணு நேரம் நாலு நேரம் கொப்பிடிச்சாங்கன்னா போது வாய்ப்பு நல்லா போயிடும் வாய்ப்பு நல்லா போயிடும் இந்த விதையை வந்து கழிவுகளை வயிற்றுல உள்ள கழிவுகளை வெளியேற்ற பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இந்த காட்டாமனுக்கு விதைகளை இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா இந்த அதாவது வெள்ளாட்டம் பால் வெள்ளாட்டம் பால் அப்படி இல்லாட்டி மோர் மோர் அல்லது சுடு சுடுதண்ணீர் மோர் அல்லது சுடுதண்ணீர்ல வந்து கலந்து இதை வந்து குடிக்கணும் அப்படின்றாங்க குளிர்ந்த நீர்லயோ மற்ற நீர்லயோ கலந்து குடிக்க கூடாது அதுக்கான விதிமுறைகளும் இதுதான் நீ ஒண்ணு வந்து தனி வெள்ளாட்டம் பாலில் கலந்து குடிக்கணும் அப்படி இல்லாட்டி சுடுதண்ணி இல்லாட்டி மோர்ல கலந்து இதை குடிச்சீங்கன்னா வயிற்று போக்குள் அதாவது குடல் சுத்தம் எல்லாத்துக்குமே நல்லது அதாவது மருந்து குடிக்கிறவங்க தான் இதை சாப்பிடணும் ஒண்ணும் கிடையாது இப்ப நார்மலா இயற்கையாவே நம்மளும் கூட சாப்பிடலாம் நிறைய சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ள கிருமிகள் பூச்சிகள் கழிவு எல்லாமே குடல் சுத்தம் பண்ணணும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடையாவது நம்ம குடலை சுத்தமா வச்சுக்கலாம் கூட இன்னைக்கு வந்து லேசர் கேன் எல்லாம் வச்சு எடுக்கிறாங்க பயன்படுத்த ஆமா அது இதை இத பட்டோம்னா இந்த இலை எடுத்து சும்மா பச்சையாவே இப்படி நசுக்கி அந்த மருந்து இருந்துச்சுன்னா இங்க இப்படி தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும் அதனுடைய இது அதனுடைய இது மறுகளை வந்து கூட அழிஞ்சிடும் அழிஞ்சிரும் கோவை ஏன் அப்படி சொல்றோம் புலி விரல் மாதிரியே இருக்கும் அந்த இலை வந்து புலி விரல் மாதிரி காலுடைய பாத மாதிரியே இருக்கும் புலி நாக கோவை இது எதுக்காக பயன்படுது இது வந்து இந்த மூட்டு வலி உடம்பு நம்ம ஆயில் மாதிரி மஜ்ஸ் பண்ணுறாங்கள்ல அதுகளுக்கெல்லாம் இதை உபம இது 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 கூட இன்னொரு அஞ்சாறு மூலிகை போட்டு எடுத்து காய்ச்சி போட்டோம்னா அது தனியாக பண்ணக்கூடாது போட்டோம்னா சரியாக வேலை இதை தனியாக நம்ம உட்கொண்டு வந்தோம்னா புளி மாதிரி வேகமாக உடம்பு எனர்ஜி இதுக்கு பேர் விஷ்ணு கிராந்தி அறுபத்தி நாலு வகையான காய்ச்சல் இதை வந்து மூணு மணி நேரத்தில் கஷாயமா வச்சு குடிச்சா சரியாயிரும் காய்ச்சலா இருந்தாலும் பன்றி காய்ச்சல் டெங்கு காய்ச்சல்ங்கிற ப்ளூ காய்ச்சல்ங்கிறாங்கல்ல அந்த காய்ச்சலே சரியாயிரும் நாங்கள் கொடுத்துருக்கோம் நிறைய நன்மைகள் பட்டிருக்காங்க நிறைய மக்கள் இதை வந்து கஷாயம் வச்சு காய்ச்சி குடிச்சோம்னா மூணு மணி நேரத்துக்குள்ள காய்ச்சல் சரியாயிரும் காய்ச்சல் இருக்காது பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் சரி வந்து கஷாயமாக கஷாயமாக குடிக்கணும் இதை அரைச்சி பொடி பண்ணி எம்டி கேப்ஸ் இதாகவும் சூரணமாகவும் சாப்பிடலாம் கஷாயம்னா உடனே குளுக்கோஸ் மாதிரி உடனே சரி பண்ணும் இந்த மூலிகைக்கு பேர் விஷ்ணு கிராந்தி விஷ்ணு கிராந்தி இதில் ரெண்டு இனம் இருக்குது சரி வெள்ளை ப்ளூ ரெண்டு இருக்குது இது புழு புழுன்றதை எப்படி ஐடென்டி பண்ணுறீங்க இது வந்து செடியை பார்த்தா எங்களுக்கு தெரியும் இந்த காலட்டயத்தில் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும் குழுக்குள் இருக்கு இந்த இது இப்போ விதை இது வந்து பூ

வெள்ளை இருக்குது புழு இருக்குது வெள்ளையும் புழு இருக்குது ரெண்டுமே இருக்கு அந்த பூ வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் செடியை பார்த்தாலே தெரியும் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் பொதுவாக பார்க்குறவங்களுக்கு வந்து செடியை பார்த்தா அது வெள்ளையாக புழுவாங்கிறது வாங்குறது தெரியாது உறவுகளே பாருங்கள் எவ்வளோ மூ மூலிகையில எவ்வளோ ஒரு அற்புதமான இதுன்னு பார்த்துங்க அந்த செடிக்கு பெயர் கூட வந்து கடவுள் அந்த விஷ்ணு கிராந்தி அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க அதுக்கு பொருள் கூட வந்து அந்த சக்கரத்தினுடைய வடிவத்தில் கூட அதை வச்சு சித்தர்கள் எதையுமே நமக்கு வந்து சும்மா வந்து சொல்லிக் கொடுக்கல கற்றுக் கொடுக்கல ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக ஒவ்வொரு அணு அணுவாக எல்லா மூலிகைகளும் அவங்க உன்று அதாவது சாப்பிட்டு அதுக்கு என்னென்ன நோய் ஆகுது உடலில் என்ன விதமான மாற்றம் உண்டு பண்ணுது அப்படின்ட்டு தெரிஞ்சு ஒவ்வொன்றா கற்றுக் கொடுத்துருக்காங்க இந்த வித்தைகளில் இந்த மருத்துவத்தில் பற்றிலாம் நாம் புத்தகத்தில் இப்போ படித்தோ வாசித்தோலாம் இதை வந்து நம்ம கற்றுக்க முடியாது இது பரம்பரையாக அந்த வழி வழி வந்த போகக்கூடிய வாரிசுகளால் தான் இந்த செய்தியை நமக்கு கடத்துகிறாங்க அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும் இது ஏதோ வழிபோக்கரில் நம்ம வந்து நிறைய புத்தகங்களில் போகறீர்னா போகிற இயலாயிரம் புத்தகத்தில் கூட அவர் நிறைய சொல்லியிருக்கிறார் ஆனால் நம்மளால் வந்து காட்டுக்குள்ளே போயோ எந்த எந்த மொழியும் நம்ம பார்த்து இதுதான் சொல்லி ஐடென்டி பண்ணி பண்ண முடியாது அது சாப்பிட்டா அது என்ன ஆகும்னு கூட நமக்கு தெரியாது ஆனால் அவர் வந்து அந்த அந்த மரபணுகளை உதித்து வந்தால் போகக்கூடிய வழிவந்த அந்த சப்ளி என்கிற குடும்ப வகையாக்களும் தேவைந்த குலத்தை சார்ந்த அந்த மக்கள் இன்றளவும் தொடர்ச்சியாக இந்த மருத்துவத்திலே கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் முழுக்க முழுக்க இலவசமாக பண்ணுறாங்க நம்ம அதைத்தான் பார்க்கணும் இன்றும் இந்த அவருடைய காலங்கள் வந்து ஐயாயிரம் வருஷம்ன்றாங்க குத்து நமக்கு தெரியல ஆனால் தொடர்ச்சியாக அவங்க வழி வழியாக வந்து அந்த மருத்துவத்தை கடத்தியிருக்காங்க அவர்களுடைய போவருடைய வாரிசுகளான இன்றும் உயிரோடு இருக்கிறாங்க அவர் இந்த வாரிசுகள் இன்றைக்கு நமக்கு அவங்க தான் இந்த வழிகாட்டியாக இந்த மலைக்கு நமக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க அப்படி நிறைய மூலிகைகளை நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருக்கிறோம் அதில் ஒரு வகை தான் இது வந்து விஷ்ணு கிராந்தி இந்த விஷ்ணு கிராந்தி காய்ச்சலுக்கு குணமாகக்கூடிய மருத்துவ குணம் உடையது இது மாதிரி எண்ணற்ற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மூலிகைகள் ஒவ்வொரு இலை தலை கொடி செரி மரங்களுக்கான மருத்துவ குணங்கள் பொதிந்து கிடக்கிறது இந்த பொன்னிமலைக்குள்ளே அப்படியுடைய வரலாற்று பொக்கிசங்களை தான் நம்ம ஒவ்வொன்றாக நம்ம காட்சிப்படுத்திட்டு வரோம் எவ்வளோ நேரம் நமக்கு இருக்குதுன்னு தெரியல முடிந்த அளவுக்கு நம்ம முழுவதுமாக இதை காட்சி பண்ண முயற்சி செய்கிறோம் தொடர்ந்து நமக்கு இந்த இதை பாருங்கள் நமக்கு வந்து மதம் சாதி இனம் கடந்து மானுட சமூகத்துக்கு மனித வாழ்விகளுக்கு இந்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எல்லோ மக்களுக்கும் எல்லோருக்கும் நோய் நொடி இல்லாமல் இந்த சமூகம் ஆள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சித்தர்கள் நமக்கு இந்த அரிய வகை கண்டுபிடிப்புகள் மூலிகைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அதே இவர்களுக்கு இந்த குடும்பர்களுக்கு மல்லர்களுக்கு அது வழிவழியே வந்த போகக்கூடிய வாரிசுகள் இன்று இன்றும் தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் நமக்கு கூடுதலான மகிழ்ச்சியும் கூட சிறப்பும் கூட இது ஒட்டுமொத்த நம்ம மல்லர் குலத்துக்கே ஒரு பெருமையாக நம்ம பார்க்கிறோம் அடுத்த ஒரு மொழிகளை நம்ம சந்திப்போம் வாங்க போகிறோம் காட்டுக்கோட்டை காட்டுக்கோட்டை இது என்னன்னா அந்த அந்த குழந்தை ஓடிச்சிங்கன்னா பால் வரும் சரிங்க அந்த பால் வந்து வாய்ப்புன்னு உள்ளவங்க அந்த பால் எடுத்து வாயில கொப்பிடிச்சுட்டாங்கன்னா மூணு நேரம் நாலு நாள் கொப்பிடிச்சாங்கன்னா போதும் வாய்ப்பு நல்லா போயிடும்

இது பாத்தீங்கன்னா இப்ப அண்ணன் சொல்ல மாதிரி இந்த வாய் இந்த பால் எடுத்து வாயில வந்து போட்டு குப்பிளிச்சா அந்த வாயில் இருக்குள்ள எவ்வளவு வாய்ப்புண்ணு எல்லாம் வந்து சரியா வரும் அப்படின்னு சொன்னாரு இது ஒடிச்சா பால் வந்து சொட்டு வைக்கும் அப்படின்னு சொன்னாரு ஆனால் இன்னும் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா இந்த இது இந்த விதை இருக்கலாம் இது வந்து காட்டு ஆமாடுக்குன்னு சொல்லுவாங்க இவங்க காட்டுக்கொட்டைன்னு சொல்கிறாங்க இது காட்டு ஆமணுக்கு நம்ம இதில் இந்த சாதாரண ஆமணக்கு விதை மாதிரி இது வந்து காட்டு ஆமணுக்கு இதுக்கு வந்து வீரியம் வந்து அதிகம் அதாவது சாதாரணமாக இது வந்து இயற்கையாகவே இது மலை பிரதேசங்களில் அது முளைக்கிறதுனால இது வந்து காட்டு ஆமணுக்கு இந்த விதையை என்ன செய்வாங்களாம் சித்தர்கள் இந்த சித்த வைத்தியத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க இந்த விதைகளை வந்து உடல் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்றாங்க எந்த மருந்து உட்கொண்ணாலும் அதை எடுத்தோடனே நேரடியாக அந்த உணவு வந்து மருந்து வந்து சித்த வைத்தியத்துக்களை சாப்பிடக்கூடாது ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய கழி வயிற்றுக்களை வந்து நிறைய கழிவுகள் கிருமிகள்லாம் இருக்கும் அதோடு அப்படி சேர்த்து நம்ம அவங்க கொடுக்குற அந்த சித்த மருந்துகளை அப்படியே சாப்பிட்டோம்னா சரியாக வேலை செய்யாது அப்படின்றக்காக இந்த காட்டு ஆமனுக்கூடிய அந்த விதைகளை வந்து அரைச்சி முதல் கொடுப்பாங்க அப்படின்றாங்க கொடுக்கும்போது இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேற்றும் அது வயிற்று போக்குன்னு சொல்லுவாங்க அந்த வயிற்று போக்கு வெளியேறி ஒட்டுமொத்த வயிறு இருக்கிற எல்லா கழிவுகளுமே வெளியேறும் அப்படின்னு சொல்றாங்க அந்த வெளியேறி குடல் சுத்தமான பிறகுதான் சித்தர்கள் சொல்கிற மற்ற மூலிகைகள் அது எந்த நோயாகலாம் இருந்தாலும் சரி அந்த உணவு அதாவது வாய் வழியா உள்ள உட்கொள்ற அந்த மூலிகைகளை நம்ம மருந்து எடுத்துக்கிறணும் அந்த மருந்துக்கு முன்பாக இந்த விதைகளை அரைத்து கொடுப்பாங்க அப்படின்ற செய்தி கூடுதல் தகவலையும் நாங்கள் பதிவு பண்றோம் இது நானா சொல்லல இங்க அவர்களுடைய வழிகாட்டு பேர்ல அவங்க சொல்றதை தான் நம்ம அதை பதிவு பண்றோம் அதுக்காக தான் அந்த செய்தி பதிவு பண்றோம் இந்த விதையை வந்து கழிவுகளை வயிற்று உள்ள கழிவுகளை வெளியேற்ற பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இந்த காட்டாமனுக்கு விதைகளை இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா இந்த அதாவது வெள்ளாட்டம் பால் வெள்ளாட்டம் பால் அப்படி இல்லாட்டி மோர் மோர் அல்லது சுடுதண்ணீர் மோர் அல்லது சுடுதண்ணில வந்து கலந்து இதை வந்து குடிக்கணும் அப்படின்றாங்க குளிர்ந்த நீரிலோ மற்ற நீர்லயோ கலந்து குடிக்க கூடாது அதுக்கான விதிமுறைகளும் இதுதான் ஒண்ணு வந்து எல்லா தனி வெள்ளாட்டம் பாலில் கலந்து குடிக்கணும் அப்படி இல்லாட்டி சுடுதண்ணி இல்லாட்டி மோர்ல கலந்து இதை குடிச்சிங்கன்னா வயிற்று போக்கள் அதாவது குடல் சுத்தம் எல்லாத்துக்குமே நல்லது அதாவது மருந்து குடிக்கிறவங்க தான் அதை சாப்பிடணும் கிடையாது இப்ப நார்மலா இயற்கையாவே நம்மளும் கூட சாப்பிடலாம் நிறைய சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ள கிருமிகள் பூச்சிகள் கழிவு எல்லாமே குடல் சுத்தம் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடையாவது நம்ம குடலை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த பக்கம் மலை பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி அவருடைய அனுமதி கேட்டு இது தேர்ந்தவர்கள் அதாவது அவருடைய வழிகாட்டு இதை எப்படி சாப்பிடணுமோ அது முறைப்படிதான் அதை நம்ம பயன்படுத்தணும் சாப்பிடணும் அப்படின்றதையும் நம்ம தெரியப்படுத்தோம் நீர் இதுக்கு பேரு பேருந்த நீர் நீர் சரி இது வந்து மறு அந்த இதெல்லாம் தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும் பால் மருகு முகத்தில் அதெல்லாம் அது வந்து தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும் கூட இன்னைக்கு வந்து லேசர் வச்சு எடுக்கிறாங்க பயன்படுத்த ஆமாம் அது இதை தே இதை பட்டோம்னா இந்த இலை எடுத்து சும்மா பச்சையாகவே இப்படி நசுக்கி அந்த மருங்க இருந்துச்சுன்னா இங்கே இப்படி தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும் அதனுடைய இது அதனுடைய இது மறுகளை வந்து நீக்கினா கூட அது தடம் தெரியாமல் தடம் தெரியாம அழிஞ்சிரும் இந்த ஐயா ஐயாக்கெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து தேய்ச்சோம்னா இல்லாம போயிடும் தேய்க்கணும் தொடர்ச்சியாக ஒரு பதினெட்டு நாள் தேய்க்கணும் தினமும் பதினெட்டு நாள் தொடர்ச்சியா தேய்ச்சோம்னா அது இல்லாமல் போயிடும்

கோவை எதுக்காக பயன்படுது இது வந்து இந்த மூட்டு வலி உடம்பு ஆயில் மெஸ் பண்ணுறாங்கல்ல அதுகளுக்கெல்லாம் இதை உபம இது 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 கூட இன்னொரு அஞ்சு ஆறு மூலிகை போட்டு எடுத்து காய்ச்சி போட்டோம்னா அது தனியாக பண்ணக்கூடாது போட்டோம்னா சரியாக வேலை இதை தனியாக நம்ம உட்கொண்டு வந்தோம்னா புளி மாதிரி வேகமாக உடம்பு எனர்ஜி கிடைக்கும் அந்த இலையை வந்து சாப்பிட்டோம்னா இன்னொரு தர சொல்லுங்க அதுக்கு பேர் என்ன புலிநாக கோவை புலிநாக கோவை அந்த இலக்கிய பேர்